ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே சமையல்லாம் கிடையாது. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கலர்ன சாதம் தான் செய்ய போகிறேன். இது கலர்ன சாதம்னா அந்த கொத்தமல்லியை வச்சு நல்லா ஃப்ரெஷ்ஷாக கொத்தமல்லி வாங்கிட்டு வந்திருக்கேன். இந்த அடிக்கிற வெயிலுக்கு அது வாடி போச்சு. நல்ல கொத்தமல்லி இருந்துச்சு காலைல வாங்கிட்டு வரையில், இப்போ வந்து வதங்கி போனது மாதிரி இருக்குது. வெயில் கடுமையான வெயிலாக இருக்குதுங்க. எங்கள் ஊரில் நாலு நாளாக நல்ல வெயிலாக இருக்குது. உங்கள் ஊர்லெலாம் வெயில் அடிக்குதா என்னன்னு கமாண்டில் சொல்லுங்கள். வெயில்னா நேற்றோ முந்தா நாள் கடைக்கு போயிட்டோம், கடை தெருவுக்கு நிற்கவே முடியலைங்க. அப்படி ஒரு வெயில் ஒரு வெயில் அடிக்குதுங்க. நம்ம வெயிலை பார்த்தோன்னே மசாலா ஐட்டம் எல்லாமே எல்லாம் சரியாக போயிருந்துச்சு. அதனால் இப்போ எல்லாம் மசாலா ஐட்டத்துக்கு தான். இப்போ ரெண்டு மூணு நாளாக ஒரு நாலஞ்சு நாளாக வெயில் அடிக்குதா, நாலஞ்சு நாளாக அடிக்கிற வெயிலில் மிளகா மல்லி அனைத்து மசாலா ஐட்டமுமே எல்லாம் இப்போ காய வச்சு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்பயும் காஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ அதெல்லாம் கொஞ்சம் காய வச்சுட்டு தான் இப்போ வந்து நான் சாதம் செய்கிறதுக்கு ரெடி ஆகிட்டேன். என்ன சாதம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தான் மாலை போட்டிருக்கோமா, அதனால் சைவ சாப்பாடு தான். கொத்தமல்லி சாதம் மகளே, கொத்தமல்லி சாதம் தான் செய்ய போகிறேன்.
ம்.
இப்போ வாங்க, கொத்தமல்லி சாதம்லாம் நான் செஞ்சதே கிடையாதுங்க. நீங்கள்லாம் செஞ்சுருக்கீங்களா என்னென்னு? பிள்ளைங்கள்லாம் வச்சுருக்கவங்களாம் ஸ்கூலுக்கு செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ எங்கள் பொண்ணெல்லாம் செய்யும், நான்லாம் செஞ்சது கிடையாது. இந்த மாதிரி விரதம் இருக்கோம்ல, இந்த மாதிரி டயத்துலலாம் செஞ்சோம்னா தினம் சாம்பார் இந்த மாதிரி செய்யாமல் இது மாதிரி செஞ்சோம்னா சாப்பிட்டுக்குவாங்க. அதனால் இன்றைக்கி கிளறின சாதமாக கொத்தமல்லி சாதம் தான் செய்ய போகிறேன். இப்போ வாங்க, இதுக்கு என்னென்ன ஜாமான் தேவை, எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த கொத்தமல்லியை ஃபஸ்ட்டு ஆஞ்சிட்டு அப்புறமா அலசி எடுத்துகிட்டு போயிடலாம். ஏன்னா மண் இருக்கும், அதனால் ஆஞ்சிட்டு அலசினோம்னா நல்லாயிருக்கும். அதனால் சுத்தமாக கம்ப்ளீட்டாக ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இலையை ஒண்டி ஆய வேண்டியதில்லை. கொல கொழுந்தாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சேர்த்தே ஆஞ்சிக்கலாம். அந்த மாதிரி குச்சியோட சேர்த்தே ஆஞ்சிக்கலாம். அந்த மாதிரி ஆஞ்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ வாங்க, மிளகா மல்லி காய வச்சுருக்கேன், பார்க்கலாம். இந்த சின்ன சின்ன ஏனத்தில் இருக்கிறது எல்லாமே ரசப்பொடிங்க. இதெல்லாம் வந்து ரசத்துக்கு அந்த பருப்பு சேர்த்து செய்யலைங்க, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது இந்த ரசம். அப்படியே லைட்டாக கருகவும் விடாமல் பச்சையாகவும் இல்லாமல் எப்படி பொன்னிறமாக வறுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். அதே மாதிரி வெறுஞ்சட்டியில் தான் வறுத்துருக்கேன். அந்த பெருங்காயமும் அவ்வளோ சூப்பராக வறுத்துருக்கேன். இது என்னத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் பட்டை கிராம்பு அதோட மல்லியும் சேர்த்து காஞ்சிக்கிட்டு இருக்குது. இது வந்து கரம் மசாலாவுக்கு காஞ்சிக்கிட்டு இருக்குதுங்க. கொஞ்சோண்டு பொடி போட்டோம்னா சரி, எல்லாத்துக்குமே நம்ம சாப்பாடு சைவ சாப்பாடு எல்லாமே செய்கிறீங்கல்ல, காய்கறி சாப்பாடுலாம் அதுக்கெல்லாமே துள்ளி துள்ளி போட்டோம்னாலே அவ்வளோ ஒரு வாசமாக சூப்பராக நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம மட்டன் சிக்கன் இதுக்கெல்லாம் சேர்த்துக்கிறது தான் இது கரம் மசாலாங்கிறது. இப்போ எல்லாத்துக்குமே போடுறாங்க. கொஞ்சம் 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 போட்டு பிள்ளைங்களுக்கு ஸ்கூலுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கொடுக்குறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்குது. இந்த கரம் மசாலா நம்மள்ட்ட எப்பயுமே இருக்கும். இப்போ ஸ்டாக் இல்லை. இப்போ இன்றைக்கி காய் தான், இன்றைக்கி காய வச்சு நாளைக்கு காய வச்சு நாளைக்கு அரைச்சிடுவோங்க. இதெல்லாம் மசாலா ஐட்டம்லாம் மற்றபடி மாவு ஐட்டம் எது வேணுமோ நம்மள்ட்ட இப்போ ரெடியாக இருக்குது, வாங்கிக்கோங்க. கொத்தமல்லி என்னடி,
அம்மா அம்மாச்சி, இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க?
நான் இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி கொத்தமல்லி பிரியாணி.
கொத்தமல்லி பிரியாணி.
இன்றைக்கி சண்டே சமையல் இதுதான்.
செஞ்சிடலாமா? செத்த நேரம் வெயிட் பண்ணுங்க, அடுப்புக்கிட்ட போகக்கூடாதுன்னு வந்துருங்க.
ம்.
கொத்தமல்லி எடுத்து நம்ம நல்லா சுத்தம் பண்ணி நல்லா தண்ணியில் போட்டு நல்லா அலசிட்டு இந்த மாதிரி வடிகட்டி வச்சுருக்கேங்க. ஒரு வடிகட்டியில் இந்த கொத்தமல்லியை நான் சேர்த்துக்குவோம், எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு இருக்குது. இதை இப்போ வந்து நம்ம ஒரு மிக்சி சாரில் சேர்த்துக்கலாம். ரொம்ப காம்பெல்லாம் எடுக்க வேணாங்க, கொத்தமல்லி பிஞ்சாக தானே இருக்குது, அதனால் காம்பெல்லாம் எடுக்க வேணாம். அப்புறம் வந்து இதில் என்ன சேர்க்க போகிறேன்னா, ஒரு பத்து பூண்டு பல் இருக்கும், ஒரு ரெண்டு மூணு துண்டு இஞ்சி துண்டு, அதையும் அதில் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா முழுசாக போட்டுக்கலாம். நான் இதான் வதக்க போகிறோம்னு இப்படி இது பண்ணிட்டேன். ஒரு அஞ்சு பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எவ்வளோ அரிசி எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி. காரத்துக்கு வந்து நம்ம வேறு எதுவும் சேர்க்க போகிறதில்ல, பச்சை மிளகா மட்டும்தான். அதனால் பச்சை மிளகா சேர்த்துக்குவோம். இப்போ இதை எல்லாத்தையும் நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னன்னு கமாண்டில் சொல்லுங்கள். இது என்னன்னு யார் யாரெல்லாம் கரெக்டாக சொல்றீங்கன்னு பார்ப்போம். நல்லா பார்த்துங்க, நல்லா கிட்டக்க காமிச்சிக்க. எப்படி மொர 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 மொரமன்னு எடுத்து சாப்பிட நல்லா ஒரு தக்காளி ரசம் வச்சுட்டு இந்த மாதிரி செஞ்சோம்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க. எல்லாருக்குமே தெரியும் இதை பார்த்தாலே. சொல்லுங்கள், கரெக்டாக சொல்லுங்கள். இப்போ வாங்க அடுப்பு பற்ற வச்சு குக்கர் வச்சிடலாம். இது வந்து இப்போ நான் என்ன எண்ணெய் நல்லா சூடாயிட்டு ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு ஸ்டாரு, ஒரே ஒரு இலை போட்டு பொரிய விட்டுக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிட்டு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுடலாம். இது வந்து நம்ம பிரியாணிக்கு போடுறது மாதிரி நிறையாலாம் சேர்க்க வேண்டியது, வெங்காயம் கம்மியாக சேர்த்துக்கிட்டா போதும். இது வந்து இப்போ நான் வந்து நேரடியாக குக்கரில் தாங்க நம்ம செய்கிறோம். சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, சாதத்தை வடித்து வச்சுக்கிட்டு இந்த மாதிரி தாளிப்பெல்லாம் கொடுத்து அந்த தாளிப்பில் அந்த சாதத்தை கொட்டி கிளறிடுறாங்க. நிறைய பேர் அப்படி தான் செய்கிறாங்க. நான் தான் இப்போ குக்கரில் நேரடியாக இப்போ சாதத்தையே அரிசியே கலந்து அதில் போட போகிறேன். இது நல்லா தான் இருக்கும். எனக்கு வந்து சாப்பாடு வந்து நல்லா சாஃப்டாக வெந்து இருக்கணுங்க, அதுதான் எனக்கு பிடிக்கும். சில பேர் இப்படியே அப்போ எப்படி வேகாத சோறு இந்த ஹோட்டலெல்லாம் கொடுப்பாங்கல்ல, இப்போ என்ன சாதம் ஃப்ரை ரைஸ் மாதிரிலாம் இருந்தால் எனக்கு சுத்தமாக பிடிக்காதுங்க.
ஃப்ரைட் ரைஸ்.
சாதம் எதுவாக இருந்தாலும் குழஞ்சிருந்தாலும் சாப்பிடுவேன், அரை வேக்காடு சாதம் பிடிக்கவே பிடிக்காது. இப்போ நல்லாவே வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு கொத்தமல்லி எல்லாம் நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுருவாங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடணும். இப்போ இது நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளி ஒரே ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நான் சும்மா வந்து ஒரு கால் கிலோ கிட்ட தான் இருக்கும் அரிசி, அவ்வளோதானே. கிலோ கணக்கு பார்த்தா கால் கிலோ.
அவ்வளோதான் இருக்கும். ம் ஒன்றரை டம்ளர் டம்ளர்
டம்ளரெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன், ஒன்றரை டம்ளர், இரநூறு டம்ளரால் ஒன்றரை டம்ளர் எடுத்து வச்சுருக்கேன்.
அப்படியும் செய்யலாம். அவங்கெல்லாம் என்ன சும்மா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சு செய்கிறாங்க. என்கிட்ட
ஆமாம், வெறுசா கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சிட்டு சில பேர் பட்டை போடுறாங்க, சில பேர் போட மாட்டேங்கிறாங்க.
போடலை, அவ்வளோதான்.
அதுதான் ஒரு சாப்பாடு தான்
இந்த மாதிரி பட்டை கிராம்பு போட்டால் பசங்களுக்கெல்லாம் சாப்பிட்ருவாங்க. பிரியாணி மாதிரி இருக்கும் வாசமாக, அதனால் சாப்பிட்ருவாங்க.
நம்ம காலையிலேயே பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்டுறதுக்கு இதெல்லாம் நல்லா ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் நம்ம சாதத்தில் எந்த சாதத்தில் போட்டாலும் எடுத்து போட்டுருவாங்க. இதே மாதிரி தான் கருவேப்பிலை சாதம், அப்புறம் புதினா சாதம், இந்த மாதிரிலாம் நம்ம பிள்ளைங்களுக்கு ரெகுலராக ஒன்று ஒன்று காலை டிஃபன் மத்தியான சாப்பாடு செஞ்சு கொடுத்துடலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கரம் மசாலாங்க, சூப்பராக வாசமாக கும்முன்னு இருக்கும். இதையும் போட்டு நல்லா தக்காளியும் சேர்ந்து நல்லா குழைவாக வரட்டும். அந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு பார்க்கலாம். ஏ அப்பா, கட் பண்ணவே முடியல. ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சாச்சு நெய்யை, கட் பண்ணவே முடியல.
உருகுடு அப்படியே கே இதுலேயே வைங்க அதை.
போடவா அவ்வளோ தாங்காதா?
அவ்வளோ தாங்காது. கொஞ்சம் இதாகட்டும். லாஸ்ட் இறக்கிட்டு கூட போட்டுக்கலாம்.
ஆமாம், கிளறுன சா இந்த மாதிரி சாதம்லாம் செஞ்சால் எங்கள் வீட்டில் மூணு பேருமே, அவங்க மூணு பேருமே ஏன் எங்கள் மாமியாரும் சாப்பிடுவாங்க. எனக்கு ஒன்றும் தாங்க இந்த மாதிரி கிளறுன சாதம்லாம் கொஞ்சம் பிடிக்காதுன்னா சாப்பிடாம இருக்க மாட்டேன். கொஞ்சமாக நம்ம வெள்ளை சாதம்லாம் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட மாட்டேன், அவ்வளோதான். இப்போ நான் எடுத்திருக்க அரிசி பார்த்தீங்கன்னா இது வந்து என்ன அரிசி கையில்?
Twenty four gold.
ஆமாம், இது நல்லா இருக்குங்க. நல்லா பிரியாணி எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்கும். இது அந்த அரிசி தான் இப்போ ஒன்றரை டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ வதங்கினது போதுங்களா கையில்?
ம் போதும்.
சரி சரி,
புளிப்புக்கு ஏதோ கொஞ்சம் லெமன் சேர்த்தாங்க. நம்ம தான் தக்காளி சேர்த்துருக்கோம்ல, வேணாம்ல?
வேணாம், தக்காளி சேர்த்துக்கணும், அதனால் வேணாம். நீங்கள் தக்காளி சேர்த்தனா கொஞ்சமாக ஒரு ரெண்டு சொட்டு மூணு சொட்டு நீங்கள் எவ்வளோ அரிசிக்கு தகுந்த மாதிரி லெமன் சா கொஞ்சம் விட்டுக்குங்க. இப்போ அரிசியை போட்டுடலாம். இந்த அரிசியுமே நான் ஊற வச்சு தான் போட்டிருக்கேன். இந்த அரிசின்னு இல்லைங்க, நான் சில பேர் பிரியாணிக்கு கொஞ்சம் தான் ஊற வைப்பாங்க. நான் வந்து சாப்பாட்டுக்கு வைக்கிறேன் இல்லைங்க அரிசி ரெகுலராக, அந்த அரிசியவே நான் ஒரு அரை மணி நேரம்னாலும் ஊற வச்சு தான் போடுவேன். அந்த மிச்ச தண்ணி அந்த மிச்சாரை கழுவி ஊற்றிடலாமா? பச்சை பச்சைன்னு கரெக்டாக இருக்குமா?
ம்
ஒன்றரை டம்ளரு ரெண்டரை ஊற்றிருக்கியா தண்ணி.
ரெண்டரை வச்சிருக்கேன். தக்காளிலாம் சேர்க்குறோம்ல.
தேவையான உப்பை போட்டுடலாம். உப்பை போட்டு நல்லா கலக்கிட்டு மூடு. நான் ஒரு சும்மா ஒரு ஒரு ஸ்பூனுங்க, ஒரு ஸ்பூனுக்கிட்ட நெய் ஊற்றிருக்கேன், அவ்வளோதான். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி மூணு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் வந்து நம்ம தாளிப்பு தாளிக்கிறோம்லங்க, அப்போ வந்து என்ன சே சேர்த்துக்கலாம்னா கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் இன்னொன்று நடக்கடலை சேர்த்துக்கலாம் வேணாம்.
நான் அது ரெண்டுமே சேர்க்கலை. சூப்பராக நல்லா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாகவே அருமையாக வந்திருக்கு. இப்போ இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு சாப்பிடையில பார்ப்போங்க.
புளிசாத பொடி. புளிசாதம் கிளற போகிறீங்களா?
ஆமாம், கொஞ்சோண்டு வெள்ளை சாதம் வச்சுருக்கேன், தயிர் ஊற்றி சாப்பிட்லான்னு வச்சேன்.
உங்களுக்கு பிடிக்காது.
ஆமாம், அதனால் இப்போ என்ன செய்யணும்னு பார்த்தா அந்த சாதம் அந்த சாதம் எனக்கு பிடிக்காது, தயிர் ஊற்றி சாப்பிட்லான்னு கொஞ்சமாக வெள்ளை சாதம் வச்சுருக்கேன்.
ஆமாம்.
இப்போ மறுபடியும் டக்குன்னு யோசனை வந்துச்சு, புளி சாதம். வணக்கம். எதுக்கு சிரிக்கிற? ஏம்மா
விசில் வந்துச்சுல.
பேசிக்கிட்டு விசில் அடிச்சிருச்சு குக்கர், அதுக்கு சிரிக்கிறாப்புல. அப்புறம் டக்குன்னு வந்து புளிசாதம் செஞ்சிடலாம். புளிசாதம்னா நம்ம ரொம்ப புளிசாத பிரியருங்க நான். அதனால் இப்போ ரெண்டு மூணு நாள் அது புளிசாத பொடி ரெடி பண்ணி, இது நம்ம புளிசாத பொடி முன்னாடியெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ இடையில அந்த புளி வறுக்கிறது எனக்கு ரொம்ப அது கஷ்டமாக இருந்துச்சு, அதனால் அதை நான் விட்டுட்டேன். இது நம்மள்ட்ட முன்னாடி வாங்கி சாப்பிட்டவங்க எனக்கு ரெண்டு கிலோ புளி சாத பொடி வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு ஒரு மூணு கிலோ கிட்ட செஞ்சேன். அவங்களுக்கு ரெண்டு கிலோ கொடுத்துட்டு ஒரு ஒரு கிலோ கிட்ட இருக்குது. இதை போட்டு இப்போ கொஞ்சமாக சாதம் செஞ்சிடலாம். இதுக்கு ஒன்றுமே தேவையில்லைங்க. இதில் உப்பு வரலையும் சேர்த்துருக்கேன். உப்புன்னா கொஞ்சம் அரை உப்பு சேர்த்துருப்போம், அவ்வளோதான். உப்பு நீங்கள் தேவைன்னா போட்டுக்கலாம். இப்போ நிறைய பேர் அரை உப்பு தான் சாப்பிட்றாங்க, இல்லைன்னா அதோட விட்டுடலாம். இதுக்கு தாளிப்புக்கு நான் வந்து என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, நடக்கலையும் சேர்த்துக்கலாம். இப்போ நடக்கலை இருக்குது, நான் சேர்க்கலை. இது மூணு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு பட்டை மிளகா, நம்ம இதுலேயே காரம் எல்லாமே சேர்த்துட்டோம். ஒரு சும்மா ஒரு ரெண்டு பட்டை மிளகா மூணு பட்டை மிளகா புட்டு போட்டிங்கன்னா போதும். தேவையான எண்ணெய், அவ்வளோதாங்க. இப்போ சாதம் விசில் வச்சு வரட்டும், நான் கிளறையில் காமிக்கிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கு பிற்பாடு இந்த கடுகு உளுத்தம் பருப்பை போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சோடனே பட்டை மிளகாயை போட்டு செவந்ததுக்கு பிற்பாடு வேணால் ரெண்டு கருவேப்பிலை நீங்கள் போட்டுக்கலாம். இதில் வேறு எந்த பெருங்காயம் வெங்காயம் எதுவுமே தேவை கிடையாது. அப்படியே நம்ம சாதத்தில் கொட்டி கிளறுறதுதாங்க. கடுகு எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு, கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். இப்போ புட்டு வச்சுருக்க பட்டை மிளகாயை சேர்த்துக்கலாம். லாஸ்ட்டாக ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான். குக்கரை ஓப்பன் பண்ணிட்டு போ கரடையில் காமிக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம இந்த புளிசாத பொடியை அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம இது எல்லாமே வறுத்து தான் செஞ்சுருக்கோம். இருந்தாலும் இந்த எண்ணெயிலே போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கோமா, இதில் இப்போ நம்ம சாதத்தை அதில் போட்டு சேர்த்துக்கலாம். சாதம் சுத்த ஆறணும், அவ்வளோதான். கொட்டிட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறிட்டு காமிக்கிறோம் சாப்பிட. இப்போ சாப்பாடெல்லாம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரெடி பண்ணி சாமியும் கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு சாமியும் சாப்பிட்டாப்புல. இப்போ நம்ம சாப்பிட்டுடலாமா?
கொத்தமல்லி சாதம் வச்சாச்சு. இது வந்து புளி சாதம் செஞ்சேன். ஆ இந்த மாதிரி குழைவாக செஞ்சால் எனக்கு பிடிக்கும். அதோடய நம்ம குக்கரில் வச்சோமா, நம்ம புளி சாதத்துக்கெல்லாம் பானையில் வச்சா தான் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக வரும். நான் டக்குன்னு நினப்பு இருந்துச்சு, அதனால் நான் வந்து தயிர் சாதத்துக்கு செஞ்சதை அப்படியே புளி சாதமாக செஞ்சுட்டேன். அதனால் இந்த புளி சாதம் பொடி இருந்தோன்னே செய்வோம்ட்டு சூப்பராக இருக்குங்க. நான் வாயிலையும் போட்டு பார்த்துட்டேன். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தயிர் பச்சடி, மரவள்ளிக்கிழங்கு வறுவல்.
ஆஹா, நீங்களே சொல்லிட்டீங்களே.
ஆமாம் இல்லை மறந்துட்டேனா?
பரவால்ல. ஆ.
இவ்வளோ தாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் மத்தியான சாப்பாடு. இந்த கொத்தமல்லி சாதங்க எனக்கே தெரியும் ஏற்கனவே உங்களுக்கு. நான் கலர்ன சாதமே நமக்கு பிடிக்காதுங்க. இந்த கொத்தமல்லி சாதம் அவ்வளோ சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இதே மாதிரி நான் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.